கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிறுமி, ஒரு பாகமும் அறியாத ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலைப்பாடு வந்து சென்ற மாதம் 5ஆம் தேதியும் வந்து இதே மாதிரி ஒரு வழக்கு அங்கே நடைபெற்றிருக்கிறது. அந்த ஸ்ரீ சிட்டியில் வேலை செய்கிற அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஃபேக்ட்ரி இருக்குது. அதில் வேலை செய்கிற அத்தனை பேருமே வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். கூட்டம் கூட்டமாய் வந்து அங்கே வந்து குடியேறி விட்டார்கள். வந்து பதற பதற பள்ளிக்கூடத்துலேருந்து போகும்போது தூக்கிட்டு போகப்பட்டிருக்கிறார். அது வந்து நம்ம பார்க்குறோம், அந்த சிசிடிவியில் வந்து கண்கூட நம்மளால் பார்க்க முடியும். என்னை இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போதே அவனுக்கு வந்து 2-3 அழைப்புகள் ஃபோன் கால் வந்துச்சு. அதில் அவன் ஹிந்தியில் பேசினான். இந்த சிஸ்டம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சிஸ்டம் வந்து இந்த மாதிரியான ஸ்கூல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியிலெல்லாம் பீட் கான்ஸ்டபிள்ஸ் இருந்திருக்கணும். Gummidipoondi and Arambakkam are not safe place அப்படி தான் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போகிற வழியில் இருக்குது. ஆந்திரா போகிற வழியில் இருக்குதுன்னா கும்மிடிப்பூண்டிலாம் முன்னாடியெல்லாம் அங்கே இருக்கிறதே ஒரு 3-4 பிரைம் கம்யூனிட்டி இருக்காங்க. அந்த சமயத்துலலாம் இந்த மாதிரியெல்லாம் நடக்காது. ஏன்னா இந்த கம்யூனிட்டியோடு இந்த கம்யூனிட்டி உரசிச்சுன்னா யாருன்னு தெரிஞ்சுன்னா ஊருக்கு ஊர் ஃபைட் வந்துடும், ஊருக்கு ஊர் வெட்டு வந்துடும். அங்கே வந்து கும்மிடிப்பூண்டியில் சிப்காட் வந்துச்சு, அங்கே தொழிற்பேட்டை வந்துச்சு. தொழிற்பேட்டையில் வந்து தொழிற்பேட்டை 1, தொழிற்பேட்டை 2, தொழிற்பேட்டை 3ன்னு வந்துருச்சு. அந்த 3 தொழிற்பேட்டைகளும் கிட்டத்தட்ட 2000-3000 ஃபேக்ட்ரிக்கு பக்கம் இருக்குது அங்கே. அந்த ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுல கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 75% வந்து வட மாநிலத்தவர் தான் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து வட மாநிலத்துக்கு வந்து போகிறது கும்மிடிப்பூண்டிலே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறனால அவங்க அங்கேருந்தே வந்து ட்ரெயின் ஏற முடியும். அதுக்கு அடுத்தது சூலூர்பேட்டை அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நெல்லூர் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ஆரம்பாக்கத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் ஸ்ரீ சிட்டின்னு ஒன்று சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஆரம்பாக்கத்துலேருந்து 10வது கிலோமீட்டருக்குள்ளேயே 5-6வது கிலோமீட்டர்லேயே அது வந்துடும், ஸ்ரீ சிட்டி வந்துடும். அந்த ஸ்ரீ சிட்டியில் வேலை செய்கிற அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஃபேக்ட்ரி இருக்குது. அதில் வேலை செய்கிற அத்தனை பேருமே வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து ஒரிசா, கல்கத்தா, பீகார், அப்புறம் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களாம் வந்து கூட்டம் கூட்டமாய் வந்து அங்கே வந்து குடியேறி விட்டார்கள். பட் அவங்க வந்து பர்மனன்ட் ரெசிடென்ஸா அப்படின்னு பார்த்தா இல்லை. 2 மாதம் இருப்பான் அல்லது 3 மாதம் இருப்பான், இல்லை இந்த கம்பெனியில் வேலை பார்ப்பான், அப்படின்னா போய் சிப்காட்டில் அந்த ஊரில் போய் ஸ்ரீ சிட்டியில் வேலை பார்ப்பான். ஸ்ரீ சிட்டியில் சூலூர்பேட்டை வரைக்கும் அந்த ஸ்ரீ சிட்டி வந்து டெவலப் ஆயிருக்கு. இது தற்காலிகமாக தங்கி இருக்கிறவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு. அந்த பாப்புலேஷன் அதிகமானதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனை அமைக்கவில்லை. இப்போ சிப்காட் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு கூட ஒன்று இருக்குது. ஆனால் அதில் வந்து ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
எத்தனை ஃபேக்ட்ரியில் ஒவ்வொரு ஃபேக்ட்ரி, இத்தனை ஃபேக்ட்ரிலையுமே வந்து வேலை செய்கிற ஒவ்வொருத்தருமே வந்து அவன் வந்து பயோடேட்டா கொடுத்து பண்ணியிருக்கானா, கொடுத்துருக்கானா, அவனெல்லாம் வந்து ஒரு பெயரை வைத்தோ அல்லது செல் நம்பரை வச்சோ உடனே வந்து எந்த ஃபேக்ட்ரிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் எடுக்கிறதுனா அது ஒரு மாபெரும் பணி. அதெல்லாம் வந்து அங்கே வந்து அப்படி வந்து கணக்கெடுக்கப்படவில்லை. இன்றைக்கி வந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் தவெகவை சேர்ந்தவர்கள்லாம் வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வர்றாங்க. காவல்துறை தடுத்தும் வந்து நிறுத்த முடியாத அளவுக்கு ஆவேசமாக வராங்க. காவல்துறை காம்பவுண்டை தாண்டி உள்ளே குதிச்சு போய் ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு வெளியேறியிருக்காங்க. அந்த மக்களுடைய பதற்றம், ஏனென்றால் வந்து தனது 10 வயது சிறுமி வந்து பதற பதற பள்ளிக்கூடத்திலிருந்து போகும்போது தூக்கிட்டு போகப்பட்டிருக்கிறார். அது வந்து நம்ம பார்க்குறோம், அந்த சிசிடிவியில் வந்து கண்கூட நம்மளால் பார்க்க முடியுது. அதை வந்து வீடியோ நமக்கு காட்டப்படுகிறது. ஆரம்பத்தில் நம்ம விசாரணைக்கு முன்னாடி நம்ம பார்த்தபோது ஒருவன் போய் அந்த பெண் போகிற வழியிலே அவன் நடந்து பின்னாடியே போகிறதாகவும், அப்படியே வந்து அந்த பொண்ணு பின்னாடி இப்படி திரும்பி பார்த்துட்டு அந்த ரோடையும் பார்க்குறான். அந்த ரோட்டில் யாரும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணல, இந்த இடத்துல தூக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த பொண்ணை வந்து பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு கொண்டு போயிட்டான். ஸோ தென்னந்தோப்பு கொண்டு போனோடனே அங்கே வந்து இன்னொரு அன்னைக்கு ஒருத்தன் தான் அப்படின்னு நினச்சா அந்த பொண்ணு வந்து கண்ணில் மண்ணை தூவிட்டு அந்த பொண்ணு வந்து எஸ்கேப் ஆகிடுச்சு அப்படின்னு தகவல். ஆனால் தகவல் அப்படி இல்லை, அங்கே இன்னொருவனும் இருந்ததாக இப்போது தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த பொண்ணுடைய எவிடன்ஸ் என்னன்னா, அந்த கடைசியாக அந்த பொண்ணுடைய கொடுத்து அந்த பொண்ணு கொடுக்குறது ஒன்று வந்து கண்ணில் மண்ணை போடுறது ஒன்று, ரெண்டு என்னை இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவனுக்கு வந்து 2-3 அழைப்புகள் ஃபோன் கால் வந்துச்சு. அதில் அவன் ஹிந்தியில் பேசுகிறான். இது வந்து வைட்டல் இன்ஃபர்மேஷன். அவன் வந்து ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் மாதிரி போட்டிருந்தான், அது ஒரு இன்ஃபர்மேஷன். எவ்வளோ உயரம் இருந்தான், அது ஒரு இன்ஃபர்மேஷன். அந்த குழந்தைய வந்து முறைப்படி வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அந்த குழந்தையோட வீட்டுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து கொடுத்தால் 5 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்திருக்காங்க. 3 டிஎஸ்பியுடைய தலைமையில் 3 ஸ்பெஷல் பார்ட்டி போட்டு தேடுறாங்க. 8 தனிப்படையுமே வந்து சுற்றி இருக்கிற அத்தனை பார்டர்களையும் வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி போலீஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிச்சா இல்லையா அப்படின்னு பார்த்தா போலீஸ் என்னென்ன கேதர் பண்ணியிருக்காங்க. அவன் வந்து சூலூர்பேட்டை, இப்போ அந்த இடத்துல வந்து 600 செல்ஃபோன் டவரை பார்க்கும்போது அந்த இடத்துல 600 ஃபோன் வந்து அங்கே டிரான்சாக்ட் ஆயிருக்கு. 600 செல்ஃபோன் வந்து அந்த ஏரியாவில் இயங்கிட்டு இருந்திருக்குது. அதில் பர்டிகுலர் இந்த தென்னந்தோப்பை வந்து லொக்கேட் பண்ணும்போது அந்த இடத்துல 2 பேரா அல்லது 3 பேரா அப்படிங்கிற போது அந்த 2 பேர் இந்த செல்ஃபோனை செலக்ட் பண்ணிட்டான், போலீஸ் செலக்ட் பண்ணிட்டான். செலக்ட் பண்ண ஆள் வந்து அவனுடைய நண்பர்கள் 2-3 பேரோட பேசியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் வந்து சூலூர்பேட்டையிலேருந்து ட்ரெயினில் இங்கே வந்திருக்கான். அதுக்கப்புறமே இது முடிச்சதுக்கப்புறம் சூலூர்பேட்டைக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து வெளி மாநிலத்துக்கு தப்பி போயிருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த டவரை வந்து ஃபாலோ பண்ணி பிடிச்சிட்டாங்க. இப்போ இங்கேருந்து ஒரிசா வரைக்கும் இருக்கிற எல்லா காவல் நிலையத்திலும் இந்த அடையாளத்தை கொடுத்து, இந்த வீடியோவை கொடுத்து, ரயில்வே ரோட்டில் இருக்கிற அத்தனை அந்த ரயில்வே ரயில்வே ரோடையும் அதை ஒட்டி இருக்கிற டவுனில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் அத்தனைக்குமே வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த கும்மிடிப்பூண்டியை தாண்டி வருது. இதெல்லாம் சிப்காட் வந்து கும்மிடிப்பூண்டியிலேருந்து ஆரம்பாக்கம் போகிற வழியில் கிட்டத்தட்ட பார்டரில் வருது. இது வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த பாப்பா வந்து 1 மணிக்கு வெளியே வந்திருக்கு. இல்லைன்னா வந்து 4 மணிக்கு எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா 3:30லேருந்து 4 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க, கூட்டமாக போவாங்க. நீ வந்து சனிக்கிழமையாக இருக்குது, 1 மணிக்கு விடுறாங்க, நீங்கள் வந்து 1 மணிக்கு வந்து பாட்டி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அந்த பொண்ணை சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ட்ரெயினில் ஏறி தினைக்கும் வந்து நண்பர்களோடு போயிட்டு வர்ற ஒரு பொண்ணுங்கிறனால அசால்ட்டாக இது இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கும் தூரத்தில் தான் இருக்குது, போயிடலாம் அப்படின்னு தான் அந்த பெண் வந்திருக்குது. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா டெவலப் ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து இது ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், வெளி மாநிலத்து வேலையாட்கள் கிட்ட வந்து ஒரு 5000 பேர் வராங்க. இப்போ நம்ம ஊரில் இப்போ கும்மிடிப்பூண்டியை விட்டுருங்களேன், நீங்கள் கவரப்பேட்டை அல்லது சாதாரணமாக பொன்னேரின்னு ஒரு ஊர், பொன்னேரியில் ஒரு ஊரில் அந்த ஊரில் இருக்கிற ஒரு 4 சமூகத்தை சேர்ந்தவங்க குடியிருப்பாங்க வைங்களேன். இந்த சமூகத்தில் ஒரு ஆளுகிட்ட சொல்லி கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த சமூகத்தில் அப்படியே ஊருக்குள்ள ஊரை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தெருவுக்குமே ஒரு 4 நபர்களை வந்து அடையாளப்படுத்தினாவே அந்த தெருவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், இந்த வெளிமாநிலத்திலேருந்து வர்ற ஆட்களை வந்து ஒரு ஆள்கிட்ட சொல்லி அந்த ஏரியாவே கவர் பண்ண முடியுமா? தமிழ்நாடு முழுவதுமே அஸ்ரா கார்க் என்றால் அவர் வந்து ஆராய்ச்சி, நன்கு ஆராய்ச்சி செஞ்சு அறிவியல் பூர்வமான அத்தனை வழிகளையுமே வந்து விசாரிக்கக்கூடிய ஒரு அதிகாரி, நேரடி கண்காணிப்பில் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அஸ்ரா கார்க்குடைய விசாரணையை நான் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் இந்த சிஸ்டம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சிஸ்டம் வந்து இந்த மாதிரியான ஸ்கூல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியிலெல்லாம் பகல்லே பீட் கான்ஸ்டபிள்ஸ் இருந்திருக்கணும். இவங்களெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை அங்கே கிரியேட் பண்ணியிருக்கணும். கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிறுமி, ஒரு பாகமும் அறியாத ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலைப்பாடு வந்து சென்ற மாதம் 5ஆம் தேதியும் வந்து இதே மாதிரி ஒரு வழக்கு அங்கே நடைபெற்றிருக்கிறது. 12 வயது பெண் வந்து ஒரு தனியாக வீட்டில் இருக்கும்போது அவனுடைய வகுப்பு நண்பன் வீட்டுக்கு போகிறான். அந்த பொண்ணு நம்பி பேசிகிட்டு இருக்கும்போது அவன் நண்பர்கள் 2 பேர்த்த கூப்பிட்டு வந்து அந்த பெண்ணை வந்து சீரழித்து ஒரு தகவல் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஏரியாவில் இது வந்து இந்த மாதிரியான குற்றங்கள் பெருகுமானால் இது வந்து தமிழ்நாட்டுடைய காவல்துறைக்கே வந்து ஒரு சவாலாக அமைந்துவிடும். ஸ்டேட்டுடைய அட்மினிஸ்ட்ரேஷனே வந்து குறை கூறுகின்ற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு அப்படிங்கிறதுனால இதை இதோட முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக இது எப்பாடுபட்டாவது பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 5 லட்சம் ரூபாயெல்லாம் வந்து அப்போ போலீஸ் வந்து முனைப்போடு இருக்கிறது அல்லது அதிகமாக அக்கறை செலுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஹிந்தி பேசுகிறவங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ஆந்திரா இல்லை, ஆந்திரா மாநிலம் இல்லை, தெலுங்கானாவும் இல்லை. அதை தாண்டி போனீங்கன்னா ஒரிசா இருக்கும். ஒரிசாவிலும் ஹிந்தி பேசுகிறாங்க. கல்கத்தாவில் வந்து கல்கத்தாவிலும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. ஆனால் வந்து கொல்கத்தா லாங்குவேஜோட மிக்ஸ் பண்ணி பேசுவாங்க. அதுக்கப்புறம் பீகார், அப்புறம் வந்து ஜார்க்கண்டு, இத்தனை மாநிலத்திற்கும் ஒரே ட்ரெயின் அங்கே போகுது. இங்கே நீங்கள் நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போகிறது இத்தனை ஸ்டேட்டையும் கவர் பண்ணி நார்த்து பீகாரில் இருக்கிற மோத்திகாரியில் இருக்கிற மோத்திகாரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பீர்கஞ்சின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் சேரும். அப்போ ராஞ்சி வரைக்கும் போவோம். ராஞ்சி வரைக்கும் போகிறதுல இவன் எந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்குனான், அவ்வளோ சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கு ரியல் டைமில் போலீஸ் வந்து ஒரு டீம், நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டீமு, நாங்கள் இந்த மாதிரியான வழக்கு நடந்திருக்கு, நாங்கள் இதுக்கான விசாரணை வந்திருக்கோம், இந்த எந்தெந்த ஸ்டேஷன்லலாம் ஃபுட்டேஜ் இருக்கா, இந்த ஃபோட்டோவோட டேலி ஆகுதா அப்படின்னு வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனையும் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது கண்டிப்பாக நேரம் எடுக்கும். ஆனால் இவர்களை எப்படியாவது வந்து பிடித்து பிடித்து கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்துவதை விட இது போன்ற இதெல்லாம் வந்து இந்த first degree, second degree, third degree அதுக்கு மேலே எல்லாம் கூட போனாலும் தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் ஏற்கனவே வந்து இது மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு தான் வந்து திரு சைலேந்திர பாபு அவர்கள் கோயம்புத்தூரில் வந்து என்கவுண்டர் பண்ணார். என்கவுண்டர் பண்ணும்போது கோயம்புத்தூர் சிட்டியே வந்து அவரை வரவேற்றார்கள். இவர்களை பிடிப்பதில் வந்து தடை ஏற்படுமானால் என்கவுண்டர் பண்ணியாவது அவங்கள பிடிக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ இந்த குற்றமெல்லாம் வந்து மன்னிக்க முடியாத குற்றம், ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றம், அல்லது சமூகத்தில் வந்து பேராபத்தை உருவாக்கக்கூடிய குற்றம், சமூகத்தை வந்து சமூகத்தினுடைய நற்பெயருக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றம். எனவே இந்த குற்றத்தை வந்து கூடிய விரைவில் வந்து தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடித்து, அது அஸ்ரா கார்க் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற காவல்துறை கண்டுபிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த கொடுங்கையூரில் ஒரு பீகாரை சேர்ந்தவங்க ஒரு 10-15 பேர், ஒரு 25 பேர் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஒரு சூப்பர்வைசர் வந்து அவர் வந்து 24 மணி நேரம் வேலை வாங்கிட்டே இருக்கிறாரு, ஓய்வே கொடுக்கல. அப்புறம் அந்த சூப்பர்வைசர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. இவன் என்ன செஞ்சான், ஒரு 300 கிலோவில் இருக்கிற ஒரு மிஷினை தூக்கிட்டு போய் அவன் தலையிலே போட்டு கொண்டுட்டு போயிட்டான். இதுக்கு வந்து பீகாருக்கு வந்து யாருமே போக மறுத்து விட்டார்கள். நான் வந்து தைரியமாக போய் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலே அங்கே தங்கியிருந்தேன். நான் தங்கிட்டு அவருடைய விலாசம், ஏன்னா அவனுக்கு விலாசம் தெரிஞ்சது, விலாசம் தெரிஞ்சு ஏன்னா இவன் எந்த ஊர்லேருந்து வேலைக்கு வந்தான்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அந்த ஊரில் அவன் போய் தங்கலை, பீகாரில் போய் அப்போ அவன் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எந்த ஊருக்கு போனாங்கிறதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 15-20 நாட்கள் ஆயிடுச்சு. நாங்கள் புறப்பட்டு அந்த ஊருக்கு போய் சேர்றதுக்கே 10 நாள் ஆயிடுச்சு. இவன் தான், இதுதான் வீடு, அவனுடைய உறவினர் வீடு இங்கெல்லாம் இருக்குதுன்னு இப்போ அவன் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க பீகாரில் இருக்கிறவன். அவனை கூட்டிகிட்டு இல்லைன்னா உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் வந்து சிறைப்படுத்த வேண்டியிருக்கோம் அப்படிலாம் வந்து அவங்கள வந்து டெக்னிக்கலாக பேசி அப்புறம் வந்து டேய் அவனை காட்டி கொடுக்கலைன்னா உங்கள் எல்லாத்தையும் விசாரணைக்காவது நான் கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கோம். நான் அப்புறமே நம்ம எல்லாருமே வந்து இவர் விடமாட்டார் போல இருக்கு அப்படின்னோடனே வந்து அப்போ வந்து சைலேந்திர பாபு என்னுடைய பாஸாக இருந்தார். அப்போ வந்து பெரிதும் பாராட்டினார். பீகாரில் போய் 10-15 நாட்கள் தங்கியிருந்து இவனை பிடிச்சி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினார். Gummidipoondi and Arambakkam are not safe place அப்படி தான் இருக்குது. இது வந்து போலீஸ் ஃபோர்ஸ் வந்து நிறைய வந்து போலீஸ் ஃபோர்ஸை போட்டு ஸ்கூல் கேர்ள்ஸு அல்லது பெண்கள் தனியாக வந்து அங்கெல்லாம் மாந்தோப்பு அதிகமாக இருக்குது, மாங்காய் விவசாய நிலங்கள் இருக்குது, அதுக்கு இடையிடையே ஃபாரஸ்ட் இருக்குது, நிறையா இருக்குது. அதனால் அங்கே அங்கே அந்த அந்த ஏரியாவில் வந்து காவல் நிலையங்களை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், அங்கே ஸ்ட்ரென்த்து அதிகமாக போடணும். அதுக்குள்ளே வந்து பர்மனெண்ட்டாக வேலை செய்கிறவன் யார் இல்லைங்க, அவங்க அத்தனை பேருக்குமே வந்து ஐடி கார்டை வந்து ஃபோட்டோ ஒட்டி ஐடி கார்டுகளை வந்து வாங்காத எவனையுமே வந்து இங்கே வேலைக்கே அமர்த்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்புக்கு இந்த வழக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. தமிழ்நாட்டு காவல்துறை இந்த 8 டீம், 3 டிஎஸ்பி தலைமையில் 8 டீம் போட்டிருக்காங்க. அந்த டீம் வந்து வெற்றி பெறணும், அவங்க முயற்சி பலிதமாகணும் அப்படின்ட்டு நான் எல்லாம் வல்ல இயற்கையை வந்து கேட்டுக்கிறேன்.